இந்த விஷயத்தில் இழிவாக தான் தெரியுது. இது இந்த விஷயத்தில் இழிவாக தான் தெரியுது. அவரை பற்றி ஏற்கனவே தெரியும், அவர் எப்படி வந்தாருங்கிறது எல்லா கட்சிக்காரங்களும் தெரியும். இது ரொம்ப மோசமான செயல். இது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன வருஷம் கோர்ட்டு தண்டனை குடிச்சு அதை ஏன் திரும்ப இழுக்கணும்? அது இவங்க ஆட்சியில் பண்ணல. பொள்ளாச்சியில் எவ்வளோ நடந்தது? இவங்க ஆட்சியில் தான் நடந்தது பொள்ளாச்சி. அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் அது. ஒருத்தரா ரெண்டு பேரா? இன்னைக்கு தான் அவங்களுக்கு இப்போ இந்த வருஷம் திமுக ஆட்சி தான் தீர்ப்பே வந்திருக்கு. இவங்க ஆட்சி என்னமோ உத்தம மாதிரி நான் பண்ண மாதிரி பண்ணாங்க, அது தவறு இல்லையா? இவங்க ஆட்சியில் இவங்க முதல்ல திருத்தி அவங்க ஆட்சியை பார்க்கணும், திரும்பி பார்க்கணும், நம்ம ஆட்சி என்ன நடந்ததுன்னு. அதை விட்டுட்டு இப்போ ஒரு சி ஒரு இதுதான் இது. அது சின்ன விஷயம் கிடையாது, சின்ன விஷயம் கிடையாது. ஆனால் குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்க, தண்டனை கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. திரும்ப அதை போய் பேசுறது மலிவான அரசியல். அது யார் அந்த சாருங்கிறது விளக்கம் கொடுத்துட்டாங்க. பேப்பர் பார்த்தீங்களா இன்றைக்கி? யாரை அவன் வந்து அந்த சாருன்னு ஒருத்தர் யாரும் அந்த இதில் வந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு ஊழியராக இருக்கிற மாதிரியும், அதனால் அவங்க இப்போ அவனை பில்டப் பண்ணிக்கிறதுக்காக அந்த மாதிரி அந்த சாருங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கான். அது உண்மையில் அவன் சாருன்னு வேறு யாரையும் சொல்லலை, அது நிரூபணம் பண்ணியிருக்காங்க விசாரணையில். அப்படி இருக்கும்போது அந்த சாரை வந்து நிரூபிப்பேன், அந்த சாரை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அந்த சாரை யாருன்னு காட்டுவோம்னு சொல்கிறாரு அவர். இது உண்மையிலே இது சரியாக அரசியல், நல்ல அரசியல்வாதி பேசுகிற பேச்சா எனக்கு தெரியல. இந்த இந்த விஷயத்தில் இழிவாக தான் தெரியுது. இது இந்த விஷயத்தில் இழிவாக தான் தெரியுது. அவரை பற்றி ஏற்கனவே தெரியும், அவர் எப்படி வந்தாருங்கிறது எல்லா கட்சிக்காரங்களும்.